ராகி மாவு, கோதுமை மாவு, மைதா இது மூணையும் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஷேப் வந்து உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் கொடுத்துருக்கேன். இது சாப்பிடவும் நல்லா பூரி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுள்ள ராகி மாவு எடுத்திருக்கோம். அரை கப் போட்டுட்டு கோதுமை மாவும் பார்த்தீங்கன்னா அரை கப் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு வந்து கொஞ்சமாக வந்து கா கப் அளவுள்ள மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து மூணு மாவு சேர்த்தாச்சு. இப்போ ப நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரத்துக்கு இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம். அதாவது மிளகாய் வெத்தலை நல்லா மிக்சியில் அடித்து அந்த மாதிரி சேர்த்துருக்கோம். நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் கடையில் கூட கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து மாவை வந்து நம்ம வந்து நல்லா பர திரட்டி எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் எப்படி வந்து பூரிக்கு மாவு மிக்ஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கோம். நெய் சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து திரட்டி பூரி செய்ய போகிறோம். பாருங்கள், தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தெளித்து தெளித்து நீங்கள் இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்கும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து ச பூரி எப்படி தேய்ப்பீங்களோ அதே மாதிரி ஃபுல் மாவையும் நான் போட்டு தேய்ச்சாச்சு. நீங்கள் ஷேப் வந்து நம்ம இஷ்டம் தான், குட்டி குட்டியாக சர்க்கிளாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ட்ரையாங்கிள் ஷேப் கொடுக்குறதுக்காண்டி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறப்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ட்ரையாங்கிள் ஷேப் கொடுத்து நான் வந்து இந்த பூரி வந்து போட்டு எடுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை நம்ம பொரித்து எடுக்க போகிறோம் எண்ணெயில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதோட திக்னஸ் காமிக்கிறேன். எல்லாம் வந்து சரிசமமாக இருக்கணும். ஒரே மாதிரி அளவில் நீங்கள் இதை வந்து திரட்டி எடுக்கணும், தேய்ச்சி எடுக்கணும். பார்த்துக்கோங்க, திக்னஸ் பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச உடனேயும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாவை வந்து போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ மா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பூரியை வந்து போட்டால் உங்களுக்கு அழகாக வந்து இந்த பூரி வந்து கிடைக்கும் பாருங்கள். இப்போ இந்த பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஷேப் வந்து நம்ம இஷ்டம்தான், நீங்கள் வந்து சர்க்கிள் ஷேப் கூட கொடுத்துக்கலாம். இப்போ அழகாக வந்து இந்த ராகி கோதுமை மாவு மைதா மாவு வச்ச அந்த பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பூரி ரெடி.